அனைவருக்கும் வணக்கம் கண்ணிராசினிகளுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் ஆறாம் தேதி புதன் பகவான் தனது நீச்சராசியான மீன ராசியை விட்டு விலகி மேசராசிக்கு ஆகிறாரு அங்கு செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்கும் போதனால் எதிர்பாராத ராஜயோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க அந்த வகையில கன்னிராசினிகளுக்கு இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து வந்து செஞ்சிருக்கிறாங்க ராசியில் குரு பகவானும் கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் செஞ்சிருக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அவ கிரகங்களில் செவ்வாய்க்கு அடுத்தபடியாக வருபவர் புதன் பகவான் மனிதனாக பிறந்து மனோதிடம் மற்றும் உடல் வலிமையுடன் இருப்பது மட்டும் போதாது மனிதர்களுக்கு வரமாக இருக்கும் இவற்றை அவர்கள் பயன்படுத்தி தன் இனத்தின் முன்னேற்றத்திற்கும் மற்ற இனத்தின் அழிவில் இருந்து அவைகளை காப்பாற்ற வேண்டும் அதற்கு அவர்கள் மதிநுட்பத்துடன் செயல்பட வேண்டும் மதிநுட்பம் பெருக வேண்டுமாயின் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற வேண்டும் சில கலைகளை குருவில்லாமலும் பல கலைகளை குருவிடமும் இருந்து மட்டுமே கற்றுக்கொள்ள முடியும் எந்த குருவினுடைய உதவி இல்லாமலும் இறைவனின் அருளால் பல கலைகளை கற்று இன்று கலைக்கு அதிபதியாக உள்ள புதன் பகவானை பற்றி காண்போம் புதனுக்குரிய மலர் வெண்காந்தல் புதனுக்குரிய நிறம் பச்சை புதனுக்குரிய உலோகம் பித்தளை புதனின் நவரத்தினம் ரத்தினம் மரகத பச்சை புதனின் வடிவம் அம்புக்குறி வடிவம் புதனின் வாகனம் குதிரை புதனின் ஆதிக்க எண் ஐந்து புதன் சுய ஒளி அற்றவர் பச்சை நிறம் கொண்டவர் புதன் மதிநுட்பத்திற்கு காரணமாவார் உறவு முறைகளில் தாய்மாமன் மற்றும் பங்காளிகள் உறவுகளை குறிப்பவர் புதன் புதனின் தோற்றம் பற்றிய முன் கதை சுருக்கத்தை ஏற்கனவே சந்திரன் வாழ்க்கையில் நாம் அறிவோம் சந்திரனுக்கு தாராதேவிக்கும் பிறந்தவர் புதன் குருவினுடைய மனைவியுடன் இக்குழந்தை வளர விரும்பாத குரு சந்திரனிடம் அக்குழந்தையை ஒப்படைத்தார் சந்திரனும் அக்குழந்தையை தன் இருபத்தி ஏழு மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களில் ரோகிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அன்புடன் வளர்க்க மற்ற மனைவிகளாலும் தட்ச பிரஜாப்தியாகும் சந்திரன் அடைந்த சாபங்களும் சிவபெருமானால் சந்திரன் மோச்சமும் அடைந்தார் ரோகிணி கார்த்திகை இருவரும் புதனை அன்புடன் வளர்க்க ரோகிணியிடம் மட்டும் புதன் அதிக அன்பு கொண்டார் காலங்கள் கடந்து ஓடின குழந்தையாக இருந்த புதன் வளர்ந்து வாலிபர் ஆனார் வாலிப பருவத்தை அடைந்த புதன் தன் பிறப்பை பற்றி அறிந்ததும் தந்தையை வெறுத்தார் தந்தையினால் இதுவரை அனுபவித்த ஆதரவை வெறுத்து இருப்பிடத்தை விட்டு வெளியேறி ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார் இமயமலை சாரலில் உள்ள வனத்தை அடைந்து அங்கு தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தார் குருவில்லாமல் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற முடிவெடுத்தார் காரணம் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் குருவின் மனைவி தாராதேவி செய்த தவறினால் குருவினை வெறுத்தார் குரு இல்லாமல் சில கலைகளை கற்றவுடன் பல கலைகளை கற்க முடியாமல் தவித்தார் பல கலைகளை குருவினுடைய உதவி இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனின் அருள் வேண்டும் என எண்ணிய புதன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார் பல இன்னல்களை கடந்து தவம் புரிந்த புதனின் தவத்தை கண்டு நாராயணன் அவர் முன் தோன்றி அவருக்கு அருள் பாவித்தார் இமலை அடிவாரத்தில் கௌரி தடாகம் என்ற இடத்தில் தனது ஆசிரமத்தை அமைத்து நாராயணன் அருளால் குருவே இல்லாமல் சகல கலைகளையும் புதன் கற்று தேர்ந்தார் கலைகளால் பல உயர்ந்த உயரத்தை அடைந்த புதன் பிறப்பால் பல அவமானங்களை சந்தித்த புதன் தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் தனக்கு வரவேண்டிய அனைத்து அரச பதவிகளையும் துறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டார் புதன் தன் தந்தையான சந்திரனை வெறுத்து ஒதுக்கினாலும் பதவிகள் துறந்து ஆசிரம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சந்திரனின் அழகில் பாதியை கொண்டவராக இருந்தார் புதன் சகல கலைகளையும் கற்று அழகிய உருவமை உருவ கொண்ட புதன் கண்ட தேவமாந்தர்களில் ஒருவர் அவரிடம் தன் மனதை பறிகொடுத்து தன்னை ஏற்றுக்கொண்டு தனக்கு இன்பத்தை அளிக்குமாறு வேண்டினான் தன் பிறப்பினால் ஏற்பட்ட அவமானங்களை இனி எந்த ஒரு குழந்தையும் அனுபவிக்க கூடாது என்று எண்ணி அந்த தேவமாதர் எவ்வளவு வற்புறுத்தியும் மனம் இறங்காமல் இருந்தார் புதன் வேண்டுகோள் விடுத்த தேவலோக மாதுவை புறக்கணித்ததால் கோபம் கொண்ட தேவலோக மாது புதனை இனி அழியாக போகும்படி சாபமிட்டார் எந்த தவறும் செய்யாத தவறு நடந்துவிடக்கூடாது என எண்ணி தனியாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை என எண்ணி வருந்திய புதன் நாராயணனை சந்தித்து முறையிட எண்ணினார் நாராயணனை கண்ட புதன் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினார் தேவமாந்தர் விட்ட சாபத்தில் இருந்து நிவர்த்தியாகும் பரிகாரத்தை கேட்டார் புதன் நாராயணன் நடந்த அனைத்தையும் அறிந்து புதனுக்கு உதவினால் எந்த சிறப்பும் பெருமையும் இருக்காது என எண்ணிய நாராயணன் புதனை சிவனிடம் சரணடைய சொன்னார் ஏனெனில் புதன் நாராயணின் அம்சம் ஆவார் தன் அம்சத்திற்கு தானே உதவுவது சிறப்பல்ல என எண்ணினார் நாராயணன் கூறிய அறிவுரையின்படி புதன் சிவபெருமானை காண விரைந்தார் சிவபெருமானை கண்டதும் வணங்கி தனக்கு ஏற்பட்ட நிலையினை கூறி தனக்கு விமோச்சனம் அளிக்குமாறு பணிவுடன் கேட்டார் சிவபெருமான் புதன் விஷ்ணு அம்சம் என்பதையும் புதனின் பிறப்பின் அவசியத்தையும் உணர்ந்து அவருக்கு சாப விமோசனம் வழங்கினார் சோழ நாட்டில் உள்ள திருவென்காடு குளத்தில் நீராடி அங்கு வீற்றிருக்கும் தன்னையும் தேவியையும் பூஜை செய்து வந்தால் சாப விமோச்சனம் பெறுவாய் என்று அருள் புரிந்தார் சிவபெருமானின் அறிவுரையின்படி புதனும் திருவென்காடு சென்று அம்மையையும் அப்பனையும் வணங்கி சாப விமோச்சனம் பெற்றார் இதனால் புதன் அலி எனும் சாபம் நீங்கி தன் சுய ரூபாய் பெற்றார் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் ராசியை விட்டு விலகி மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல மேலும் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது மே மாதம் ஆறாம் தேதி மேசராசிக்கு புதன் செல்கிறாருங்க உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் ஜனாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அடியெடுத்து வைப்பது ஒரு அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும் பண அதிகரிக்க இருக்குதுங்க தொழில் வெற்றி நடை போடக்கூடிய தருணமாய் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க வெளிநாட்டிலிருந்து அனுகூல தகவல்கள் வந்து சேர இருக்குதுங்க இளைய சகோதரரோடு இணக்கம் ஏற்படுங்க பாக்கிகள் வசூலாகுங்க உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தரும் விதமா இருக்குது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஓய்மில்லாமல் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுங்க வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதால் லாபமும் அதிகரிக்க இருக்குதுங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயரதிகாரிகளுடைய பாராட்டுதல்கள் நடவடிக்கை இருக்குது இந்த பாராட்டுதல்களின் காரணமாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க அதே போல வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைய இருக்கீங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட இடத்திற்கு மாறுதல் கிடைக்குங்க கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேற இருக்கு மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் தேவைங்க பெண்களுக்கு குடும்ப சுமை அதிகரிக்குங்க குடியிருக்கும் வீட்டால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஏற்பட்டு வந்த உடல்நல பிரச்சனைகள் சரியாகுங்க மனதில் உற்சாகம் அதிகரிக்குங்க தொழில் வளர்ச்சியில் இருந்த தடங்கல்கள் அகல இருக்குது வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க இல்லத்தில் சுக சம்பவங்கள் நிகழ்வதால் மகி மனதில் மகிழ்ச்சி உண்டாக இருக்குதுங்க உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு உண்டுங்க சொந்தங்களால் நன்மை உண்டாக இருக்குது உத்தியோக உயர்வு கிடைக்கும் தொழிலில் லாபம் அதிகரிக்க கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்பட இருக்குது கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களை என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகளையும் கருத்து வேறுபாடுகளையும் தரலாங்க கடன் சுமையும் சற்று சிரமப்படுத்தலாங்க சொத்துக்களை வாங்கும் போது விற்கும் போதும் மிகுந்த கவனம் தேவைங்க ராகு ஏழாம் இடத்தில் இருந்து பார்ப்பதால் கணவன் மனைவி இருவருக்கும் அவ்வப்பொழுது கருத்து உரசல்கள் வருவதோடு உடல்நிலையிலும் ஒருவர் பிரச்சனைகள் ஏற்படக் கூடுங்க அது மட்டுமில்லாம தருணங்கள்ல இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும் போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க மற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்